அந்த போராட்ட களத்தில் இருந்தவங்க எல்லாருமே திமுக காரங்க, நாங்கள் எல்லாம் ஸ்டாலின் ஐயாக்கு தான் ஓட்டு போட்டோம், ஆனால் இந்த மாதிரி அவர் செய்வார் நாங்கள் எதிர்பார்க்கல.
சரி,
ஏன் வந்து திமுக சார்ந்த அந்த இடத்துல இருக்கிற வட்ட செயலாளரோ இல்லை ஒரு கவுன்சிலரோ எம்எல்ஏ யாருமே வந்து நேரில் ஸ்பாட்டுக்கு வந்து சமாதானம் பேசவில்லை. இன்னைக்கு யூடியூப் சேனல்ஸ் மட்டும் இல்லை அப்படின்ற ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
திரு விஜய் அவர்கள் வந்து அரசியல் ஆரம்பிச்சுன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கோடி உறுப்பினர் இருந்துச்சுன்னா அப்போ அந்த ஒரு கோடி பேர் எவ்வளோ வெறுப்பில் இருந்திருப்பாங்க. ஏன்னா இது முதல் போராட்டம் கிடையாது, இதை நம்ம நல்லா உள்வாங்கிக்கணும். இதுக்கு முன்னாடி அம்பத்தூர்ல மூணு நாள் உண்ணாவிரதம் போராட்டம் இருந்தாங்க.
ஆமா. ம்
அதை யாரும் வந்து உற்று நோக்கி பார்க்கல. இன்னைக்கு நீங்க எல்லாம் வந்து இவங்களை தாழ்த்தப்பட்ட மக்கள்னு வந்து சொல்றாங்க, இவங்களை வீழ்த்தப்பட்டவர்கள். ஒரு லேடி போலீஸ் வந்து ஒரு லேடியோட மார்பகத்துல வந்து அடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க மக்கள் பார்க்குற பார்வையை வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு அந்த ஐநூறு நோட்டை தான் பார்க்குறாங்க. மக்களை பாதிக்கப்பட்டு தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. போராட்ட கடத்துல வந்து இன்னைக்கு யாருக்கு மேலேயும் கேஸ் கிடையாது, ஆனால் எல்லா மேலேயும் எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கும்.
ம்
எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு அட்வொகேட்டை வந்து அப்யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கான அபியூஸ்மெண்ட் வந்து அங்கே வந்து நடந்தது. திருமதி மேயர் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா மறுநாள்ல செட்டப்பாக ஒரு முப்பது நாற்பது பேரை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு போலியான ஒரு ஆடையை கொடுத்து அவங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி பேசுமான்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஃபேக்காக நம்மளால கிரியேட் பண்ண முடியாது. இப்போ நான் ஃபேக்காக இங்கே பேச முடியாது, ஆதாரம் வேணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இந்த முன்னெடுப்பு எடுத்தார்.
ம் ம்
முன்னெடுப்பு எடுத்து அவர் வெற்றி வாகவும் சூட்டினார். ஒடுக்கப்பட்டவங்க இன்னைக்கு மட்டும் தான் ஒடுக்கப்பட்டவங்களாவே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலங்காலமாக ரெண்டாயிரம் வருட காலமாக ஒடுக்கப்பட்டு தான் இருக்காங்க.
ஆமா. ம்
இப்போ இந்த போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சிடுச்சா இல்லை தோல்வி அடைஞ்சிடுச்சா அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா இங்கே போராட்டம் நடத்திட்டே ஒரு வெற்றி தான். பத்து மண்டலத்தில் எப்படி நீங்கள் கொடுக்கலாம்?
சரி.
இதுக்கான ஆர்ப்பாட்டமும் ஸ்ட்ரைக்கும் வந்து இன்றைய முதலமைச்சர் வந்து அன்றைய எதிர்கட்சி தலைவர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது வருட காலம் அனுபவம் உள்ள சேகர்பாபு அவர்கள் அரசியலில் ஏன் இந்த அடிப்படை நாலேஜ் கூட அவருக்கு இல்லைன்றது எனக்கு தெரியல.
ம்
போராட்டத்துக்கான தீர்வை வந்து அவங்க வந்து சொல்லலை. நல்லா இதில் வந்து உள்நோக்கி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதை டைவர்ட் பண்ணுறாங்க.
ம்
அந்த போராட்ட களத்துலேருந்து அவங்க கலைஞ்ச அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த இடம் போராட்ட களம் நடந்த இடமாக தெரியாத அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டும் போனாங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்ற தாழ்வுன்றது மக்கள் மத்தியில இருந்துட்டு இருக்கு. வாழ்றவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க, தாழ்ந்தவங்க தாழ்ந்த நிலையிலே தான் இருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னும் ஒடுக்கப்பட்டவர்களாகவே இருக்கிறாங்க. அதுக்கு பெரிய ஒரு உதாரணம் இப்ப நடந்துட்டு இருக்க தூய்மை பணியாளர்களின் போராட்டம். பாருங்களேன், அவங்க இல்லைன்னா இந்த நாடு என்ன ஆகும், ஒரு தெரு என்ன ஆகும், ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறினா எப்படி ஆகும்? அப்பேற்பட்டவங்களுக்கான நேர்ந்த கொடுமைகளை கடந்த ஒரு சில நாட்களை நீங்க பார்த்துட்டு வரீங்க. ஸோ இதை பத்தி தான் தொடர்ந்து பல விஷயங்களை என்னோட பேசுறதுக்காக என்னோட இணைந்திருக்கிறார் தேசிய புரட்சிகர மக்கள் உரிமை இயக்க நிறுவன தலைவர் திரு ஜெகதீஷ் என்னோட இருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே குரல் கொடுக்கணுன்றதுல இளைஞர்களை திரட்டி இவரும் முன்னெடுத்து வந்துட்டு இருக்காரு. வாங்க, ஜெகதீஷ் இன்னைக்கு என்ன பேச போறாரு கேட்கலாம் வாங்க. ஜெகதீஷ் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் நிகழ்ச்சியில பார்க்கறது. இளைஞர்கள்லாம் இந்த அளவுக்கு நீங்க முன்னாடி வரீங்கன்னும் போது கண்டிப்பா வந்து நாடு நல்ல நிலைமைக்கு போகும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கிறவரா நீங்க இருக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி ஒடுக்கப்பட்டவர்கள் இன்னும் ஒடுக்கப்பட்டவர்களாக தானே இருந்துட்டு இருக்காங்க. பெரிய உதாரணம் தானே இப்ப நடந்தது. என்னதான் பிரச்சனை, அப்படி என்ன பெரிய தேச துரோக வேலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இப்படி ஒரு அராஜகம் பண்ணியிருக்கிறாங்க. இதை பத்தி சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு தலைப்பு எடுத்து விவாதம் வைக்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளமாக இருக்கட்டும், இல்லை வந்து டிவி சேனல்ஸாக இருக்கட்டும், ஆதிக்கம் வர்க்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் எப்படி முடக்கலாம், எப்படி இதெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு காட்டாமல் நம்மளால் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியுன்றதுல ரொம்ப வந்து தெளிவாக இருக்காங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறாம் நாள் போராட்டம்.
ஆமா.
முதல் நாள் போராட்டம் நடத்தும் போது அதோட வீரியம் யாருக்கும் தெரியல, ரெண்டாவது நாள் தெரியல, மூணாவது நாள் தெரியல.
ம் ஆமா.
இதை உழைப்போர் சங்கம் சொல்லிட்டு பாரதிய வழக்கறிஞர் பாரதி அவர்கள் முன்னெடுப்பு எடுத்தாங்க.
ஆமா ஆமா.
அவங்க இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக நிறைய வழக்குகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கோசம் ரொம்ப போராடிட்டு இருக்காங்க.
சரி.
அவர் அண்ணா அவர் தான் வந்து இந்த முன்னெடுப்பு எடுத்தாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய அண்ணா ஆம்ஸ்ட்ராங் இந்த முன்னெடுப்பு எடுத்தார்.
ம் ம்.
முன்னெடுப்பு எடுத்து அவர் வெற்றி வாகவும் சூட்டினார். இன்றைய காலகட்டத்தில் அது போன்ற தலைவர்கள் இல்லாதது வந்து நம்மளுக்கு பேரிழப்பு. இப்போ அந்த பேரிழப்பு என்ன ஆயிடுச்சுன்னா, வருங்கால தலைவர்கள் வந்து உருவாக்கக்கூடிய காலமாக மாறிக்கிட்டே இருக்கு. யங்ஸ்டர்ஸ் அரசியல் எங்கே பார்த்தாலும் யங்ஸ்டர்ஸ் அரசியல் வந்துக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பா. ம் ம்.
ஸோ இது வந்து வரவேற்கத்தக்கதுன்றது தான் வந்து முதன்மையான ஒரு விஷயம். யங்ஸ்டர்ஸ் குரல் கொடுக்கலாம், வேறு யார் குரல் கொடுப்பா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம்.
ஒடுக்கப்பட்டவங்க இன்னைக்கு மட்டும் தான் ஒடுக்கப்பட்டவங்களாவே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக ரெண்டாயிரம் வருட காலமாக ஒடுக்கப்பட்டு தான் இருக்காங்க.
ஆமா. ம்.
ஸோ ரஜினி வந்து சிவாஜி படத்தில் சொல்லுவார், புவர் வந்து புவராகவே இருக்காங்க, ரிச் வந்து ரிச் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்வாங்க. ஸோ அதான் வந்து ஒரு ரொம்ப இது வித்தியாசமான உண்மை தான்.
ம். ம் ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வச்சிருக்க வர்க்கம் வந்து அவங்களுடைய பணத்தை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஏழைங்க ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அவங்களால ஹார்ட் ஒர்க் பண்ணுற அளவுக்கு அவங்களால ஸ்மார்ட் ஒர்க் பண்ண முடியல.
இல்லை. ம்.
இப்போ இந்த போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சா இல்லை தோல்வி அடைஞ்சிருச்சா அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா, இங்கே போராட்டம் நடத்திட்டே ஒரு வெற்றி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பல மாநிலங்கள் அதுக்கான உரிமை கூட கிடையாது. இங்க நம்ம தமிழ்நாடை வந்து நம்ம ஆயிரம் வருஷமுக்குள்ள எடுத்துட்டு வந்தாலும் போராட்டத்துக்கான ரைட்ஸாக நம்மளுக்கு இருக்குன்ற அளவுக்கு நம்ம வந்து நம்ம வந்து உரிமையை வந்து நம்ம நிலைநாட்டுறதுக்கான வாய்ப்பு நம்ம கொடுக்குறாங்க.
ம். சரியா சொன்னீங்க. சரியா சொன்னீங்க. கண்டிப்பா.
ஸோ நம்ம அதை பாராட்டக்கூடிய விஷயம்தான். உயர் நீதிமன்றம் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராம்கின்ற கம்பெனிக்கு இந்த இது வந்து கொடுத்துட்டாங்க.
ம். ம்
இந்த தனியார் மயமாக்குறது வந்து ராம்கின்ற நிறுவனம் வந்து அண்டர்டேக் பண்ணிச்சு, எடுத்துருச்சு.
சரி.
இதுல துயரமான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆளும் அரசாங்கம் வந்து எப்படி இதை வந்து விட்டாங்கன்றது தான் ஒரு விஷயம்.
ம் ம்
பண்ணதே அவங்க தான். ஆனால் எப்படி அதை அவங்க வந்து அலோவ் பண்ணாங்கன்றது விஷயம். ஏன்னா அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது மாண்புமிகு இன்றைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, இதுக்கோசம் போராட்டம் நடத்தினார். எப்படி வந்து நீங்கள் பத்து சோன் வந்து கொடுக்கலாம், பத்து மண்டலத்தில் எப்படி நீங்கள் கொடுக்கலாம், இதுக்கான ஆர்ப்பாட்டமும் ஸ்ட்ரைக்கும் வந்து இன்றைய முதலமைச்சர் வந்து அன்றைய எதிர்கட்சி தலைவர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க.
ம் சரி. இப்படிலாம் எதுவும் பண்ணலன்ட்டு இல்லை சேகர் பாபா ஐயா சொல்றாரு.
அவருடைய
என்ன இருக்கு ப்ரூஃப், என்ன பண்ணோம், அப்படிலாம் ஒன்றும் கொடுக்கலையே அப்படின்ட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்கா பேசுறாரு.
இல்லை, இது எப்படின்னா நித்யானந்தம் கதை தான் இது. பண்ணிட்டு வீடியோ செல்லா சாட்சி செல்லாதுன்ற மாதிரி எப்படி வெளிப்படைத்தன்மை உள்ள ஒரு விஷயம். இது எல்லாருக்குமே வீடியோ எவிடன்ஸ் இருக்குது.
இருக்கு.
இது சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போய் சாதிச்சாதான் நான் பேசிட்டு நான் பேசலைன்ற மாதிரி தான் இருக்குது. பேசுறதுக்கான ஆதாரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இருந்தும் வந்து ஏன் வந்து அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்கன்றது தெரியல.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இவ்வளோ நவீன டெக்னாலஜி வளர்ந்தும் கூட உள்ளத உள்ளது இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறாங்க. ஸோ இவங்களா வந்து முன்னெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க துப்புரவு பணியாளர்களுக்கான மற்ற தேவைகளை?
இல்லை, இவ நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படைத்தன்மையா தெரியுது. இது ஏன் அவங்க வந்து அவங்களுக்கு ஏன் புரிதல் இல்லை? ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது வருட காலம் அனுபவம் உள்ள சேகர்பாபு அவர்கள் அரசியல்ல ஏன் இந்த அடிப்படை நாலேஜ் கூட அவருக்கு இல்லைன்றது எனக்கு தெரியல.
ம்
இப்போ ரீசெண்டாக வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். போராட்டத்துக்கான தீர்வை வந்து அவங்க வந்து சொல்லலை. நல்லா இதில் வந்து உள்நோக்கி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதை டைவர்ட் பண்ணுறாங்க.
ம் ஆமா.
அதை டைவர்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுநாள் காலையில் அவங்களுக்கு வந்து உணவு திட்டம் வந்து வழங்குறாங்க. டெய்லி காலையில் டிஃபன் போடுறோம் அப்படின்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கான ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஸ்கீம்ஸ், நலத்திட்ட உதவி என்னென்னமோ வந்து வாரி அளிக்கிறாங்க. ஆனால் இதில் உள்ளபடியே நீங்கள் என்ன இதில் பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஃபண்டு இருக்குது.
ம்
இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஃபண்டு இருக்குது.
ம்
ஆனால் இவங்களுக்கு சம்பளம் போட அவங்களுக்கு ஃபண்டு இல்லை.
ம்
இன்னைக்கு நீங்கள் நான் அந்த போராட்ட களத்தில் கலந்து கொள்ளும் போது அவங்க சொல்றதெல்லாம் போதுமான எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க கிட்ட கிடையாது. அந்த போராட்ட களத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கட்டும், சமூக சேவகர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து டீ, பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸ் என்னென்னலாம் கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த கழிவுகளை எந்த ஒரு எதுவுமே இல்லாமல் க்ளவுஸ் இல்லாமல் திருப்பி அவங்களே தான் க்ளீன் பண்ணாங்க.
ஓ, சரி சரி சரி.
அதை க்ளீன் பண்ணுறதுக்கு யாரும் வரல. நிறைய சாப்பாடு மழையில் வேஸ்ட், திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு, இயற்கை சீற்றம் காரணமாக மழை வந்துச்சு.
ஆமா.
அப்போ அந்த சாப்பாடுலாம் வேஸ்ட் ஆச்சு. அந்த வேஸ்ட்லாம் திருப்பி அவங்களே தான் க்ளீன் பண்ணாங்க. அந்த போராட்ட களத்துலேருந்து அவங்க கலைஞ்ச அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த இடம் போராட்ட களம் நடந்த இடமாக தெரியாத அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டும் போனாங்க.
சரி. ஏன் இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து செய்யலாமே, அவங்க எதிர்பார்க்கறத ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தமிழக அரசு செயல்படுது?
அவங்க செஞ்சாங்க. மறுநாள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, திரு திருமதி மேயர் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, மறுநாள்ல செட்டப்பாக ஒரு முப்பது நாற்பது பேரை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு போலியான ஒரு ஆடையை கொடுத்து அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறமே பேசுமான்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து ஃபேக்காக நம்மளால கிரியேட் பண்ண முடியாது. இப்போ நான் ஃபேக்காக இங்கே பேச முடியாது, ஆதாரம் வேணும்.
ம்.
நம்ம ஏதோ ஒரு முன்னெடுப்பு எடுத்து இப்போ நம்ம பேசினாலுமே அதுக்கு ஆதாரம் வேணும், அதுக்கான காணொலி இருக்குது.
ம்.
இப்போ நான் இப்போ பேசுகிறேன், இப்போ நான் இது விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்குது.
சரி.
இதுக்கான காணொலியில் மேயர் அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் சொல்லி கொடுத்தமே பேசுங்க அப்படின்றாங்க.
ம்.
ஸோ இப்போ இதை இதெல்லாம் தெரிஞ்சும் ஏன் வந்து இதை பெருசுக்காக ரியாக்ட் பண்ண மாட்றாங்க அப்படின்றதுதான் ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் அநியாயம் வந்து இதில் நடக்குது. இது அவங்களுக்கு நடந்தால் வந்து ஏற்றுப்பாங்களான்னு வந்து தெரியாது. வருஷ காலங்காலமாக இருபது வருஷம் பதினஞ்சு வருஷமா வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு இன்னைக்கு வராங்க, ஒன்றாந்தேதி வேலைக்கு வராங்க. இன்னைக்கு வேலை இல்லை வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னா அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்?
கண்டிப்பா. ம்.
ஒன்று. ரெண்டாவது, நான் இப்போ வந்து போராட்டம்லாம் முடிஞ்சப்போ திருப்பி உங்களுக்கு அதே இடத்துல வேலை பண்ணுறோம் அப்படின்றாங்க. ஆனால் சம்பளம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்கியிருந்தவங்கள பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம்னா இன்க்ரிமெண்ட் பண்ணி தான் பார்த்துருப்போம்.
குறைச்சி
குறைச்சி அந்த நிறுவனத்தில் இது பண்ணி நம்ம யாரும் பார்த்துருக்க மாட்டோம்.
ம்.
ஸோ இப்போ இது இதெல்லாம் யாரை நம்பி நம்ம வந்து கேட்குறது, யார்கிட்ட போய் இதை பற்றி சொல்கிறது? நம்ம நம்ம அவங்க அவங்க சொன்ன விஷயம் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எல்லாரும் திமுக
ம்.
வெளிப்படையாக பேசுகிறாங்க. நானும் வெளிப்படையாக இப்போ சொல்கிறேன், அந்த போராட்ட களத்தில் இருந்தவங்க எல்லாருமே திமுக காரங்க, நாங்கள் எல்லாம் ஸ்டாலின் நாயக்கு தான் ஓட்டு போட்டோம்.
ம். சரி.
ஆனால் இந்த மாதிரி அவர் செய்வார் நாங்கள் எதிர்பார்க்கல.
ம்.
ரொம்ப மனக்குமரலோட ரொம்ப மன வலியோட அவங்க வந்து அந்த பதிலை வந்து அவங்க வந்து சொன்னாங்க. இதில் உள்ளபடி நம்ம என்ன இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும் அப்படின்னா, இந்த எலெக்ஷன் டைம் இது, இதை எப்படி ஓட்டை திரட்டலாம், எப்படி ஓட்டை வந்து வாங்கலாம், இதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எடப்பாடி ஐயா ஊர் ஊராக கிளம்பி போக ஆரம்பிச்சார், டூர் டூரா.
ம். ஆமா. ம்.
இப்படி இருக்கிற காலகட்டத்தில் யாருன்னா ஓட்டை இழப்பாங்களா அப்படின்றது நம்ம வந்து பார்க்கணும்.
ம்.
அப்ப மக்களை விட மெயின் ஸ்ட்ரீம்ல தனியார் நிறுவனம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா
ம்.
அப்படின்ற பார்வைக்குள்ள நம்ம வந்து எடுத்துட்டு வரணும் இந்த விஷயத்த.
சரி, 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 சரி. ஓட்டு தானே முக்கியம். இந்த தனியார் ம மையத்துக்கு தாரை வார்க்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வரீங்க நீங்க.
ஏன் அப்படின்னா, அப்ப அந்த அளவுக்கு அரசாங்கம் தனியார் மையிட்ட மாட்டி தவிக்குதா? ராம்கி நிறுவனம் அவ்வளவு பலம் வாய்ந்ததா?
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் பேர் போராட்ட காலத்துல இருக்கிறாங்க, ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட அவங்க பார்த்தீங்கன்னா போராட்ட காலத்துல தினந்தோறும் பார்த்தீங்கன்னா முந்நூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட போராட்டம் போராடிட்டு இருக்காங்க மக்கள்.
ம்.
ஸோ அவங்களோட குடும்ப கணக்கு பண்ணால் எப்படி பார்த்தா ஒரு இருபதாயிரம் ஓட்டு அவங்க கிட்ட இருக்கும்.
சரி.
அந்த இருபதாயிரம் ஓட்டு வட சென்னை சார்ந்தவங்க தான் எல்லாருமே, முக்கால்வாசி பேர்.
ம். சரி.
ஸோ இப்போ இவங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இருபதாயிரம் பேருமே ஓட்டு வந்து யாருக்கு போட்டிருக்காங்க? திமுக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா வட சென்னை மாண்புமிகு இந்து நலத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
அந்த கோட்டையை உருவாக்குனது செங்கலை இவங்க தான்.
ம்.
இப்போ இந்த செங்கலையை அவரே வந்து உருவத்துக்கு தயாராக இருக்காருன்னா அப்போ அதை விட தனியார் மையத்தோட செங்கல் வந்து ரொம்ப வலுவாக இருக்கான்னு தான் தெரியல எனக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரியான கேள்வி.
ஏன்னா அந்த துறையோட அமைச்சர் நேரு அவர்கள் வந்து வந்தாரு, வந்து போராட்டங்கள் ஏன் வந்து மக்களை சந்திக்கலை? இதுதான் வந்து பெரிய ஒரு கேள்வி.
நேரு அவர்கள் வந்தாருன்னா அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு. எல்லா அனைத்து கட்சி தலைவர்களும் வந்தாங்க. போராட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு எம்பி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்தாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் வந்தாங்க, மாண்புமிகு விஜய் கட்சி சார்ந்தவங்க அவங்க எல்லாரும் வந்தாங்க.
ம்
ஸோ எல்லா தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் நேரில் வந்து பார்த்து அவங்களை ஆறுதல் சொல்லி இதுக்கான அழுத்தத்தை நாங்கள் கொடுக்குற அரசாங்கத்துக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதரவு தெரிவிச்சுட்டு போனாங்க. இந்த காலகட்டத்தில் ஏன் வந்து திமுக சார்ந்த அந்த இடத்துல இருக்கிற வட்ட செயலாளரோ இல்லை ஒரு கவுன்சிலரோ எம்எல்ஏ யாருமே வந்து நேரில் ஸ்பாட்டுக்கு வந்து சமாதானம் பேசவில்லை? இதுதான் பெரிய அவங்களுக்கு ஒரு கேள்வி, அவங்களுக்கு வந்து ஒரு ஆதங்கம்.
ம்
ஏன்னா அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் கோட்டை இருக்கு.
ஆமாம்,
சென்ட்ரல்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் கோட்டை இருக்குது. ரிப்பன் பில்டிங் உள்ள வந்துட்டு போகிற சமாதானம் பேசக்கூடிய ஐயா சேகர்பாபு, அந்த பொறுப்பு அமைச்சராக இருக்கிற சேகர்பாபு அவர்களும் மேயர் அவர்களும் ஏன் ஸ்பாட்டுக்கு வரல?
களத்துக்கு வரல, களத்துல அந்த இடத்துல நின்று பேசல.
களத்தில் நின்று அவங்களுக்கான இது சொல்லி கோரிக்கையை கேட்டு கலைச்சி அவங்க நினச்சிருந்தா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தீர்வு ஏற்படுத்தியிருக்க முடியும்.
ம் ம்
அவங்கள முக்கியமானவங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்து உள்ள உட்காந்து பேசணும், முக்கியமானவங்களை கூப்பிட்டு உட்காரிச்சு உள்ள உட்காரிச்சு பேசணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து சுமூக பேச்சுவார்த்தை ஒன்று round one round two round three அந்த மாதிரி தான் போச்சு.
ம்
அதில் எந்த ஒரு பயனுமே இல்லை.
என்ன ஒடுக்கப்பட்டவர்கள் தானே இவங்களை நம்ம எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணலாம், எப்படி வேணாலும் அவங்க போராட்டத்தை நம்ம எப்படி வேணாலும் கலைச்சிக்கலாம், எந்த நேரம் வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம், பொம்பளையா இருந்தாலும் சரி ஆம்பளையா இருந்தாலும் சரி. அந்த ஒரு துணிச்சலா?
அதுதான் நான் தான் சொல்கிறேனே, இப்போ மக்களை வந்து அங்கேருந்து அப்ரூவ் படுத்த சொல்லி அவங்க வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கி தான் வந்தாங்க. மக்களும் வந்து அதுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணியிருக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம் சரி. ம் இல்லைங்கப்பா, அவங்க கோஆப்ரேட் எப்படி பண்ண முடியும்?
ஆனால்
இத்தனை நாள் கோரிக்கைக்கு இத்தனை கட்ட பேச்சுவார்த்தை நடந்தும் சுமூக தீர்வு வரல, அட்லீஸ்ட் பாதி அளவு கூட வரலன்னும் போது எப்படி அவங்க கோரா கோஆப்ரேட் பண்ண முடியும் இல்லையா? அவங்க இடத்துல இருந்து யோசிக்கும் போது.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டத்தின் பேஸில் தான் வந்து நம்ம வந்து ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறதுக்கான அனுமதி வந்து நம்மளுக்கு வந்து இங்கே இருக்குது.
சரி.
அனுமதி இல்லாமல் தான் அந்த இடத்துல வந்து போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ம்
இது வந்து அரசாங்கத்து வந்து நம்ம இது யாருமே நம்ம யாரை குறை சொல்றது அப்படின்னா அரசாங்கத்தை மட்டும் தான் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி குறை சொல்ல முடியும்.
ம்
ஆனால் அரசாங்கத்தை குறை சொல்கிற இடத்துல அரசாங்கத்தை நம்ம வந்து என்ன வேணால் நம்ம கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம்.
ம்
ஏன்னா ஜனநாயக நாட்டில் யாருன்னா கேள்வி கேட்கலாம், நம்மளுக்கான உரிமை இருக்குது, நம்ம ஓட்டு போட்டிருக்கோம்.
கேள்வி கேட்கலாம். ம் ம்
ஸோ நம்ம ஓட்டு நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம அதை போட்டு ஜெயிக்க வச்ச நான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம் தான் நான் கேள்வி கேட்குறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம் ம் ம்
ரெண்டாவது, உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து வழங்குது அப்படின்றப்ப நம்ம அதுக்கு கட்டுப்பட்டுருக்கணும், முதல் விஷயம்.
சரி. ம்
ரெண்டாவது, அதை கட்டுப்படுத்துறதுக்கான இப்போ அவங்க சொல்லியிருந்தா கலைஞ்சு போகக்கூடிய நியாயத்துக்கு போராடிட்டு இருக்கோம்.
ம்
கலைஞ்சு போன உடனே வந்து சொல்லலை. இங்கே இங்கே விஷயத்தை வந்து எப்படி கலவரம் உருவாச்சுன்னு நான் சொல்கிறேன். மக்கள் எல்லாருமே ரெடியாகிறாங்க, தீர்ப்பு வந்துச்சு, மக்களுக்குள்ளே பேசுகிறாங்க, இங்கேருந்து மூவ் ஆன் பண்ணணும், அடுத்த கட்ட போ.
சரி.
ஏன்னா இது முதல் போராட்டம் கிடையாது, இதை நம்ம நல்லா உள்வாங்கிக்கணும். இதுக்கு முன்னாடி அம்பத்தூரில் மூணு நாள் உண்ணாவிரதம் போராட்டம் இருந்தாங்க.
ஆமாம்.
ம்.
அதை யாரும் வந்து உற்று நோக்கி பார்க்கல.
ம்.
ஸோ இந்த மாதிரியான போராட்டம் பண்ணி காலங்காலமாக பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பர்மனெண்ட் பண்ண சொல்லி ஏடிஎம் ஆட்சியிலேருந்து அவங்க பேசிக்கிட்டே தான் போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இது என்னமோ முதல் போராட்டம் மாதிரி வந்து சொல்றாங்க, நிறைய பேர் காட்டுறாங்க.
ம்.
இது முதல் முதல் போராட்டம் கிடையாது, இது போராட்டத்தின் தொடர்ச்சி தான் இது.
ம்.
அப்போ இந்த தொடர்ச்சியான இந்த போராட்டத்தில் இவங்க வந்து மக்கள் வந்து ரெடியாக மக்களுக்கு இடையூறு. ஏன்னா இந்த பதினஞ்சு பதினாறு நாளில் ஒரு நாள் கூட எந்த ஒரு ஆம்புலன்ஸ்க்கும் அவங்க டிஸ்டர்ப் பண்ணல. ஜிஹெச் பக்கத்துலேயே இருக்கு.
ம்.
பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறுமே இல்லாத ஒரு போராட்டத்தை படிச்சவங்க கூட பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா. ம். சரி.
நீங்க நீங்க எல்லாம் வந்து இவங்களை தாழ்த்தப்பட்ட மக்கள்னு வந்து சொல்றாங்க, இவங்களை வீழ்த்தப்பட்டவர்கள்.
ம்.
இந்த வீழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடையூறும் மக்களுக்கு இல்லாத அளவுக்கு தான் இவங்க போராட்டத்தை நடத்திட்டு வந்தாங்க. இதுல இந்த காணொலியில பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நீங்க டிவிலாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு லேடி போலீஸ் வந்து ஒரு லேடியோட மார்பகத்துல வந்து அடிக்கிறாங்க.
ம். ஆமா.
அப்ப அந்த அடிக்கும் போது தான், தள்ளி தள்ளுமுள் நடக்கும் போது தான் இது கலவரமா மாறதுக்கான ஒரு சூழல் உருவாகுது.
ம்.
இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அண்ணன் பாரதி அவர்கள், வழக்கறிஞர் அவர்களை சட்டையை கிழிச்சு நிக்க வச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஒரு அட்வொகேட்டை வந்து அபியூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கான அபியூஸ்மெண்ட் வந்து அங்கே வந்து நடந்தது. இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் பாதி தான் காட்டுவாங்க, மீடியாவில் பாதி காட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இதான் உண்மை. ஏன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இதை இன்னைக்கு யூடியூப் சேனல்ஸ் மட்டும் இல்லை அப்படின்ற ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இல்லை அப்படின்னா இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா. ம்.
ஏன்னா இருக்கிற சேட்டலைட் சேனல்ஸ் எல்லாமே ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் தான் வச்சிருக்காங்க.
ம்.
இதை ஏன் வந்து எதிர்கட்சி வந்து பெருசா வந்து எடுத்துக்கல, ஏன் எதிர்கட்சி வந்து இதை வந்து இதை வாய்ப்பா ஏன் பயன்படுத்தலன்ற ஒரு கேள்வி யாருமே எழுப்பவே இல்லை.
ம்.
இன்னைக்கு ஊர் ஊரா வந்து டூர் போயிட்டு இருக்கிற எடப்பாடியா இருக்கட்டும், போயிட்டு ஓ ஓட்டுல சேகரிக்கிறவரு, இவங்க கூட வந்து உட்காந்து போராட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா அது ரோட் பேங்கிங்காக மாறி இருக்கும்.
ம்.
ஏன் அவர் அதை பண்ணலைன்ற கேள்வியை நீங்க நிறைய விவாதங்களை எடுக்கல, யாரும் முன்னெடுக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பத்து சோனை வித்தது அவர் தான்.
அவர்தான். இது அவர் டயத்துல இருந்தே நடக்கிற விஷயம் தானே அப்படின்றதால, அது என்ன எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் ஒரு குரல் கொடுக்குறாங்க, ஆளும் கட்சியா வரும்போது அந்த குரல் ஏன் வந்து அந்த தலைவர்கள் இருந்து வர மாட்டேங்குது?
இல்ல, அவங்க மக்களை வந்து பார்க்குற விதம் வந்து நோட்டா தான் பார்க்குறாங்க. இதான் இதுதான் உண்மை, ரொம்ப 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 உண்மை இதுதான்.
ம்.
ஏன்னா அவங்க மக்கள் பார்க்குற பார்வையை வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இன்னைக்கு அந்த ஐநூறுரூவா நோட்டை தான் பார்க்குறாங்க மக்களை.
ம்.
இதுதான் உண்மை, இதை வந்து மறுக்கவே முடியாது. இல்லைன்னா வந்து இன்னைக்கு வந்து இப்போ திரு விஜய் அவர்கள் வந்து அரசியல் ஆரம்பிச்சோன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கோடி உறுப்பினர் வந்து சொன்னா, அப்போ அந்த ஒரு கோடி பேர் எவ்வளோ வெறுப்புல இருந்திருப்பான்,
ம்.
ஒரு கோடி பேர் எவ்வளோ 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 வெறுப்புல இருந்திருப்பாங்க.
ம்.
இவங்க இவங்க இதெல்லாமே ஒரு கேம்லிங் மாதிரி ஆயிடுச்சுல. அரசியல் வந்து பொதுமக்களுக்கு வந்து நல்லது செய்யணுன்றதை தாண்டி, அரசியலுக்கு வந்தவங்களை தாண்டி இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு சேஃப்டி வேணும். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து நம்ம எந்த இது பண்ண கிரைம் பண்ணாம பாதுகாப்பாங்க, நம்மளுக்கு ஒரு பப்ளிசிட்டி வேணும், இப்படின்றது அரசியலை தேர்ந்தெடுக்கணும் நிறைய பேர் ஆளாயிட்டாங்க.
ஒரு ஐடென்டிஃபிகேஷன். ம். ம். ம்.
நம்மளுக்கு என்ன பண்ண போனவங்க எல்லாருமே இன்னைக்கு இப்படியே போனால் என்ன பண்றதுன்றது பாதி பேர் வந்து அரசியல் விஜய் கட்சிக்கு போயிட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ இது இதோட பின்விளைவு ரொம்ப பெரிய ஒரு பின்விளைவாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டாக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ தாழ்த்தப்பட்டவர்கள் போராடுறதுக்கு இன்னைக்கு வந்து நிறைய கட்சிகள் வந்து ஏந்துக்கிட்டே இருக்கு, நிறைய கட்சிகள் போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த போராட்டத்துக்குலாம் ஒரு முடிவு வரணும்ல.
விஜய் பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு தூய்மை பணியாளர்களோட இந்த போராட்டத்தை பத்தி?
இப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்து ஏன் இவர் வந்து பார்க்கல, அவர் வந்து பார்க்கல, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரா, வீட்டுக்கு வர வச்சு ஆதரவு தெரிவிச்சாரு. ஏன்னா கள நிலவரம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
இது வந்து போலீஸ் வந்து கிளியராக வந்து சொல்லுவாங்க, களத்தில் என்ன நிலவரம் இருக்கு, என்ன நடக்க போகுது அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ அவர் வந்தார் அப்படின்னா அது வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஏரியா அது.
ம்.
ஸோ இப்போ அங்கே வந்து அவர் வந்து ஆதரவு தெரிவிச்சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே அவர் கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், சிசி விஜயகுமார் அட்வொகேட் அவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருந்து போராட்ட களத்தில் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
கலந்துக்கிட்டு அவங்களோட ஆதரவு தெரிவிச்சாங்க தாவக சார்பாக. இப்போ இதே இந்த இடத்துல வந்து மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வந்திருந்தாங்கன்னா அந்த அந்த சூழல் எப்படி இருந்திருக்கும்?
அப்ப இதனால மட்டும்தான் விஜய் வரலன்றது காரணமா?
இங்கே வந்திருந்தாங்கன்னா இந்த போராட்டம் வந்து வேற, எல்லாரும் சொல்றாங்க வேற வீரியத்துக்கு போயிருக்கோம் அப்படின்றாங்க.
ம்.
ஆனால் இது வந்து எல்லாரும் இஷ்யூ ஆயிருக்கும், பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே கேஸ் இருந்திருக்கும். பாதிக்கப்பட்டு தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. போராட்ட கடத்துல வந்து இன்னைக்கு யாருக்கு மேலேயும் கேஸ் கிடையாது, ஆனால் எல்லா மேலேயும் எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கும்.
ம். ம். சரி.
ஸோ எல்லா மேலேயும் எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கும், அதை கலைச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது நாளே மூணாவது நாளே அதை வந்து கலைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உற்று நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து களத்துக்கு வரலன்றது தான் என்னோட அபிப்பிராயம்.
சரி சரி சரி.
அவங்க என்ன திட்டமிட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்மளோட அபிப்பிராயம் தான், வராதே நல்லது தான்.
சரி சரி. ம். ம்.
ஏன்னா இப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாஸ் என்ட்ரி, அண்ணன் சீமான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ் என்ட்ரி.
ம்.
அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அன்டைம்ல நைட்டில் தான் வராங்க வரக்கூடிய சூழல். ஏன்னா அவங்க பகலில் வந்துட்டாலும் அந்த டிராஃபிக்னா அது ரொம்ப கன்ஜஸ்டான ஏரியா அது.
ம். ம்.
ஸோ அவங்க அவங்களால இந்த போராட்ட காலத்தில் உண்மையிலே போராடுற வீரர்களுக்கு எந்த இடையூறும் ஆகிடக்கூடாதுன்றதுல அரசியல் தலைவர்கள் ரொம்ப நுட்பமாக கவனிப்பாங்க அதை.
சரி சரி. ம்.
ஏன்னா அவங்க போராட்டத்தை கலைச்சி விட்டுறக்கூடாதுல்ல, அதெல்லாம் அவங்க போராட்டத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ம். சுதந்திர தினம் வரப்போகுது அப்படின்றத முன்கூட்டி அந்த ஒரு முந்தைய ஏற்பாடுக்காக அவ்வளோ நாள் பத்து பதினஞ்சு நாள் போராடின வரையும் சும்மா இருந்துட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் தான் அவங்கள அங்கே அங்கேருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க.
இவங்க என்ன
ஸோ எல்லாமே பிளானிங்ல தானே போயிட்டு இருக்குது அவங்கள பொறுத்த வரைக்கும்.
இல்லை அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க எவ்வளோ நாள் தான் போராடுவாங்க பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு போக்கில் தான் வந்து முன்னெடுப்பு எடுத்தாங்க.
ம்.
ஆனால் அந்த முன்னெடுப்பு நீங்கள் சொன்ன மாதிரி தான் இது இப்போ சராசரி மனுஷன் கூட சொல்லிடுவான். சராசரியான ஒரு மனுஷங்கிட்ட டீ கடையில் உட்காந்து பேப்பர் படிக்கிறவங்க கூட இது ப பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி கலைச்சிருவாங்கப்பா, ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு அவங்க ஃபங்க்ஷன் பண்ணோம்.
ம். இல்லை, ஒருவேளை இந்த நேரம் இந்த மாதிரியான நேரம் நெருக்கடி கொடுக்கலாம் நம்ம அப்படின்ட்டு ஒருவேளை பணியாளர்களும் அந்த நேரம் பார்த்து சூஸ் பண்ணி வந்திருப்பாங்களோ?
இல்லை, அவங்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சாங்க போராட்டத்தை.
ம்
அவங்க இதுக்கோட இந்த இப்படி ஏன்னா அவங்க இப்போ உண்மையிலே வந்து ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்துருந்து மேயர் பிரியா வந்து முன்னெடுப்பு எடுத்திருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் முடிஞ்சிருக்கும்ல.
முடிஞ்சிருக்கலாம் சொன்ன மாதிரி.
ஸோ அவங்க வந்து இதை டார்கெட் பண்ணியோ இல்லை இதை அவங்க சாதாரண மக்கள் அவங்க பிளான் பண்ணி ஃபிக்சேஷன் பண்ணி இல்லை அவங்கள வழிநடத்துறவர் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது.
சரி. ம் சரி.
ஸோ அதனால அந்த மாதிரி முன்னெடுப்பு அவங்க எடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது.
இப்போ என்னதான் உங்களோட நிலைமை? அங்கங்க வந்து தங்க வச்சிருந்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, ஒரு சில திருமணம் பண்ண தங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து என்னதான் இந்த போராட்டம் தொடருமா? வேற ஏதாவது இடத்த சூஸ் பண்ணி கவர்மெண்டே கொடுக்குதா? இவங்களுடைய நிலை இப்ப என்னதான், அதை பத்தி?
இல்லை, கவர்மெண்ட் வந்து அதை சார்ந்த எந்த ஒரு அறிக்கை இங்கே வரைக்கும் இப்போ வரைக்கும் விடலை.
ம் இல்ல.
இப்போ அதுதான் உண்மை. அதை வந்து திசை திருப்பி விட்டுட்டாங்கன்னு வந்து சொல்லலாம்.
சரி
அது திசை திருப்பிட்டாங்க, சில பேரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே இயல்பாக நடக்கிற விஷயம்தான்.
சரி.
ஆனால் இது இயல்பு நம்ம வந்து உதவி தள்ளிட்டு போயிட முடியாது.
ம்
இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆனால் தொல் திருமாவளவன் வந்து அவருடைய பிறந்தநாள் நிகழ்வப்ப மேடையில் சொன்னார், இதை பர்மனன்ட் பண்ணக்கூடாதுன்றது எனக்கு ஆசை அப்படின்னு வந்து சொன்னார்.
ஆமா. ம்
ஸோ அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வந்து அவருடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி வந்து வேற மாதிரியான ஒரு பிம்பம்.
ம்
ஏன்னா குப்பை அள்ளுறவங்களை பர்மனன்ட் பண்ணிட்டா நாளைக்கு அவங்க பையனும் குப்பையில தான் வருவான்.
ஓ, இது பின்னணி, இது
பின் பின்னணின்றதை தாண்டி அது கவர்மெண்ட் வேலையா இருந்துச்சு அப்படின்னா ஏன் குப்பை அள்ளுறவங்க குப்பை அள்ளணுமா?
ம்
இப்போ ஒரு அஞ்சு நாள் குப்பை இல்லைன்னு அங்கங்கே கம்ப்ளைண்ட்ஸு, வேலைக்கு போக முடியல, வாதி துர்நாற்றம் அடிக்குது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, சின்ன குழந்தைங்க வச்சுட்டு ஸ்கூலுக்கு போக முடியல, இவ்வளோ ஒரு பிரச்சனை வந்ததுல்ல, இவ்வளோ பிரச்சனை.
ஆமா. ம்
இப்போ இவங்க யாருக்குமே வேலை இல்லை, இவங்கெல்லாம் வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு வேற வேலைக்கு நம்மளாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா சென்னையோட நிலைமை எப்படி இருக்கும்?
யோசிக்கவே முடியலையே. இன்னும் இன்னொரு ஒரு விஷயம் இந்த நேரம் ஞாபகம் வருது.
யார் வந்து இந்த இது செய்வா?
இது எந்த அளவுக்கு உண்மை சர்ச்சையான இது இதுவாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுதான் சாக்குன்ட்டு வட மாநிலத்தவர்களை வந்து இந்த கான்டாக்ட் பேஸ்ல கொண்டு உள்ள கொண்டு வரணுன்றதான ஒரு சில யூகங்கள் போயிட்டு இருக்கு.
இது வந்து கோபி சுதாகர் யூடியூப் சேனல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
சரி.
அவங்க ரொம்ப வந்து ஃபேமஸ். அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து ஒன்று ஒன்று போட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, ரெண்டு பேரும் வந்து வேலை கேட்குற மாதிரி வந்து ட்ரெயினில் போகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸு.
ம் ம் சரி.
நாங்கள் வந்து இரநூறுபாய்க்கு வேலைக்கு வரோம், நீங்கள் நூறுரூபாய்க்கு செய்வீங்க, நான் அப்போ ஐம்பது ரூபாய்க்கு செய்வேன். இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ்காரங்களும் வடக்கன்ஸும் அவங்க போய் பேசிக்கிட்ட மாதிரி. என்னதான் நம்ம அவங்க கூட ச சகோதரத்துவம் பாராட்டினாலும் நம்மளுடைய வேலை வாய்ப்பு போய் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்றப்ப நம்ம அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
கண்டிப்பா மாட்டோம்.
ஆனால் தெரிஞ்சோ தெரியாமையோ போன வாட்டியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனை விட இந்த வாட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாக்காளர் எண்ணிக்கை வந்து முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேலே போயிருக்கு வட இந்தியர்களால்.
வட இந்தியர்களால.
இன்னைக்கு குறிப்பிட்ட சொல்ல முடியும், சில இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து ஓட்ஸ் வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க.
ம் ம்
ஓட்டர் ஐடி எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இருக்கு. காலப்போக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கவுன்சிலராகவும் நிற்கலாம். இந்த பாதிப்பு எப்போ பெருசாக வீரியமாக மாறும் அப்படின்னா அவங்க வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்ஸில் வரும்போது தான்.
கண்டிப்பா. ம்
இப்போ அவங்க வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இந்த இடத்துக்கு குப்பை அள்ளுறதுக்கு அவங்க வந்தாங்கன்னா கூட, இந்த தூய்மை பணியாளராக அவங்க மாறினாங்கன்னா கூட அது பெரிய இம்பேக்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது.
ம்.
ஏன் இருக்காது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த வேலை செய்யறதுக்கு இங்கே யாருமே தயாராக இல்லை. ஜட்ஜி பசங்க ஜட்ஜ் ஆகிட்டே இருக்கணும், கலெக்டர் பசங்க கலெக்டர் ஆகிட்டே இருக்கணும், குப்பை வர்றவங்க மட்டும் குப்பை ஆகிட்டே இருக்கணுமா காலத்துக்கும்? அடுத்த ஜென்ரேஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் கவர்மெண்ட் பர்மனெண்ட் பண்ணுறவங்க பசங்க எல்லாருக்கும் குப்பை அள்ளுற வேலை சொன்ன ஒத்துப்பாங்களா? அந்த கேள்விக்குறியை வந்து இந்திக்காரங்க நிரப்புறாங்க, இந்திக்காரங்க வந்து அதை ஆக்குப்பை பண்ணுறாங்க அப்படின்னா அது தனியாராகவே தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம என்னதான் வந்து நம்ம திட்டினாலும் வசதி பண்ணாலும் அவங்க சரி நல்லதும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும், வரவேற்கத்தக்கதாக இருக்கும். இங்கே என்னதான் திட்டங்கள் வந்தாலும் அதை செயல்படுத்தல அதிகாரிகள் இங்கே சரியில்லைன்றது தான் வந்து முதன்மையான ஒரு விஷயம்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.